போயிட்டு போகலவா பேசாம இருக்கா இடியா நொடியா விட்டு இருந்தா இவங்க கிடைச்சிருப்பாங்க ஒரு சும் சும்பா இல்லாதவர்களுக்கு உறவுகள் ஏபிஎன் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று அன்பு உறவுகளே அன்பு உறவுகளே டான்ஸாக நடித்த ரஞ்சிதா ரஞ்சனியை ரொம்ப பாராட்டு ஒரு இருந்து ஒரு பொம்பளையாக இருந்து நம்ம அக்கா தங்கச்சியை ஆட விட்டு நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம் வீட்டில் குழந்தையில காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த நகைச்சுவை எப்படியாவது செய்து மக்களை சிரிக்க வைக்க வேண்டுமென்று இவ்வளோ தூரத்துக்கு ஒரு போராடி சிரிக்க வைத்த ரஞ்சனி அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அதை தன்னுடைய மானத்தை வெக்கத்தெல்லாம் விட்டு இங்கே வந்திருக்கவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பொம்பளை இவ்வளோ தூரத்துக்கு நான் பண்ணி ஏன்னால் இருபத்தோரு வருஷமாக எத்தனையோ டான்ஸை பார்த்துருக்கேன் ஆமாம் எத்தனையோ டான்ஸில் எனக்கு பிடித்த டான்ஸ் நஞ்சனி இந்த வாய்ப்பு கொடுத்த அவர் இந்த பெருமையெல்லாம் அவ்வளோ செஞ்சது எனக்கு நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இது மாதிரிலாம் அடிக்கச்சவருக்கு என் சார்பாக நான் சார் அந்த களைக்குள்ளே நன்றி நன்றி வணக்கம் காலத்துக்கு நஞ்சனி ஆளுவே குட்டாக இருக்கும் கொண்ட குருத்தா இருக்கடா